ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிலரது வாழ்க்கையில் நம்மளை நல்லா நேசித்த உறவு, நம்மக்கிட்ட ரொம்ப அன்பாக இருந்த உறவு திடீர்னு பார்த்திங்கன்னா வெறுத்துட்டு போவாங்க. அவங்கக்கிட்ட இப்படி நடந்துக்குங்க, இப்படி நடந்தால் திருப்பி அவங்க தேடி உங்களை வருவாங்க. இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா சிலவங்க அடுத்தவங்கள நம்மளை என் என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லி அனாவசியமாக யோசித்து யோசித்து அவங்க வாழ்க்கையை சீரழிச்சிட்டு இருப்பாங்க. நம்ம பற்றி நம்ம தான் எண்ணணுமே தவிர அடுத்தவங்க நம்மளை என்ன நினைப்பாங்க என்ன நினைப்பாங்கன்னு சொல்லி ஒவ்வொன்றையும் யோசித்து நமக்காக வாழாமல் பிறருக்காகவே வாழ தொடங்கிடுவோம். இப்போ ஒருத்தங்க வந்து வெறுத்துட்டு உங்களை போகிறாங்கன்னா, அதுவும் குறிப்பாக அன்பாக இருந்து நேசித்த உறவு உங்களை வெறுத்து ஒதுக்கிட்டு போகிறாங்கன்னா என்ன ரீசன் அப்படின்னு சொல்லி முதல்ல பார்க்கலாம். காரணம் என்னவா இருக்கும், அதன் பிறகு அவங்கக்கிட்ட எப்படி நடக்கணும், எப்படி நடந்தால் அவங்க திருப்பி நம்மக்கிட்ட வருவாங்க அப்படின்னு இன்னொன்று ஃபீல் பண்ணுவாங்க, ஐயோ இவங்கள போய் வெறுத்துட்டோமே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ முதல்ல பார்க்குறது என்னென்னா, வெறுத்து ஒரு ஒதுக்குனதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். உங்கள்கிட்ட ரொம்ப அன்பாக இருந்த உறவு திடீர்னு வெறுத்து ஒதுக்குறதுக்கு காரணம் வந்து நிறைய இருக்குங்க. ஒன்று வந்து நீங்கள் நடந்த சில க விஷயங்கள் அவங்களுக்கு பிடிக்காமல் இருக்கலாம், வார்த்தைகள் அவங்க மனசை காயப்படுத்தியிருக்கலாம். இல்லைன்னா உங்கள் மேலே எந்த ஒரு தவறும் இல்லை அப்படின்னா ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்குங்க, உங்கள் இடத்த நிரப்புறதுக்கு புதுசாக ஒரு உறவும் தேடி வந்திருக்கலாம் அவங்கள. அதனால உங்களை விட்டுட்டு இதுக்கு அது பெஸ்ட் அப்படின்னு சொல்லி போயிருக்கலாம். இப்படி ஒரு வே இல்லைன்னா பணம் இல்லைன்னா ஏதாவது ஒரு எதிர்பார்ப்போடு உங்களை நாடி வந்திருக்கலாம். அந்த எதிர்பார்ப்பு அந்த தேவைகள் முடிஞ்ச உடனே அவங்க வந்து உங்களை விட்டுட்டு போயிருக்கலாம். இது வந்து விட்டுட்டு போனதுக்கான காரணங்கள். இப்போ எல்லாத்துக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒன்று வந்து என்னென்னா, நீங்கள் பேசின வார்த்தைகள், நீங்கள் நடந்த விதம் பிடிக்காம போயிருக்கலாம். என்ன இல்லை நீங்கள் கரெக்டாக அவங்ககிட்ட பாசமாக தான் இருக்கிறீங்க, ஆனாலும் அவங்க உங்களை வெறுத்துட்டு போயிருக்காங்க அப்படின்னா உங்கள் இடத்த நிரப்புறதுக்கு வேற ஒரு உறவு அவங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி அர்த்தம். இல்லைன்னா ஏதாவது ஒரு தேவைகளுக்காக மட்டும்தான் உங்ககிட்ட ஒட்டிகிட்டு இருந்திருப்பாங்க. அந்த தேவைகள் நிறைவேறின உடனே இனி எந்த ஒரு தேவையும் உங்களை கொண்டு இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் விட்டுட்டு போயிருக்கலாம். பணத்தை நம்பி வந்திருக்கலாம், இல்லைன்னா ஏதாவது ஒரு தேவைகள். சரியா? இப்போ ஒருத்தங்க வந்து விட்டுட்டு போனதுக்கான ரீசன் கண்டுபிடிச்சாச்சு. இப்போ அவங்க வந்து ஃபீல் பண்ண வைக்கணும், அவங்ககிட்ட எப்படி நடந்தால் அவங்க ஃபீல் பண்ணுவாங்க, திருப்பி அவங்க வருவாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்.
இப்போ உங்களை ஒருத்தங்க விட்டுட்டு போயிட்டாங்க. அப்போது நீங்கள் வந்து கவலைப்பட்டுட்டு இருந்தாலோ அழுதுட்டு இருந்தாலோ ஏதாவது பிரயோஜனம் உண்டா? கிடையவே கிடையாது. அப்படி தானே? அப்போது இவங்க வந்து இவங்கக்கிட்ட எப்படி நடக்கணும்னா, உங்களை வேண்டான்னு சொல்லிட்டு ஒரு உறவு போச்சுன்னா அவங்கள பிடிச்சி இழுத்து வச்சு நீ என்கிட்ட அன்பாக இரு அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கும்போது அவங்கக்கிட்ட இருந்து கிடைக்கிற அன்பு வந்து உண்மையான அன்பாக இருக்காது. இதை புரிஞ்சுக்கணும். அது வந்து ஒரு போலியான அன்பு. அப்போது அப்படிப்பட்ட உறவுகள் வந்து உங்களை விட்டுட்டு போச்சுன்னா நீங்கள் தாராளமாக அனுப்பி வச்சுருங்க. ரெண்டு கையை எடுத்து கும்பிட்டு சின்ன சிரிப்பு சிரிச்சிட்டு சரி நீ போறியா போ அப்படின்னு சொல்லி அனுப்பிடுங்க. இன்னொன்று ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து விட்டுட்டு போனால் நம்ம வந்து அவங்கள விட பல மடங்கு உயர்ந்து வாழ்ந்து காணிக்கணும். இப்படி வாழ்ந்து காணிக்கும் போது தான் அவங்க வந்து ஃபீல் பண்ணுவாங்க, ஐயோ இவங்களை போய் விட்டுட்டு வந்துட்டோமே அப்படின்னு சொல்லி. இப்போது என்னன்னா, இன்றைய காலகட்டத்தில் கடன் என்ற கடலில் விழுந்த பிறகு தான் தெரியுது, கடைசி வரை நீந்தத்தான் முடியுமே, அதை வந்து கரை சேர முடியாது அப்படின்னு சொல்லி. அதே போல தான் சில அன்பு கிட்ட நம்ம விழுந்துருவோம். உண்மையான அன்பு அப்படின்னு சொல்லி விழுந்துட்டு அவங்க நம்மளை விட்டுட்டு போன பிறகு அதுலேருந்து வெளியே வர முடியாமல் நீந்தி கரை சேர முடியாமல் எத்தனையோ மனிதர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா சூசைடு வர அட்டன் பண்ணுறாங்க. வென்றவனுக்கும் தோற்றவனுக்கும் வரலாறு உண்டுங்க. ஆனால் வேடிக்கை பார்த்தவனுக்கு விமர்சனம் மட்டும்தான் செய்வாங்களே தவிர அதில் ஒரு வரி கூட கிடையவே கிடையாது. வாழ்க்கைங்கிறது எத்தனை நாள் இந்த மண்ணில் உயிரோடு இருப்போம் அப்படிங்கிறது இல்லைங்க, எத்தனை பேருக்கு மனசில் நம்ம உயர்வாக இருப்போம் அப்படின்னு தான், அதை பொறுத்து தான் அமையுது நம்ம வாழ்வு. ஒருத்தங்க நல்லா நேசிச்சுட்டு நல்லா அன்பை காமிச்சிட்டு திடீர்னு வெறுத்துட்டு இன்னொரு உறவு கிடைக்குன்னு போனாங்கன்னா போயிட்டு போட்டு, ஏன்னா அந்த இழப்பு உங்களுக்கு நினைக்கிறீங்களா? கிடையவே கிடையாது. அந்த இழப்பு அவங்களுக்கு தான். எப்படின்னு சொல்லி பார்க்குறீங்களா? நீங்கள் உண்மையாக நேசிச்சிருக்கீங்க, உண்மையான ஒரு உறவை அவங்க மிஸ் பண்ணிட்டு போகிறாங்க. அப்போ இழப்பு யாருக்கு? அவங்களுக்கு தான். ஏன்னா இன்னொரு உறவு வந்த உடனே போயிருக்காங்கல்ல, அந்த உறவு உண்மையாக இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி தெரியாதுல்ல. அப்போது ஒரு புதுசு வந்த உடனே பழசு வேண்டான்னு சொல்லி போட்டுட்டு போகிறாங்கல்ல, அந்த உறவு உங்களுக்கு தேவையா அப்படின்னு சொல்லி யோசித்து பாருங்கள். நீங்கள் அதுலேருந்து வெளியே வந்துடலாம். ஒரு பழமொழியே இருக்குது, இக்கரைக்கு அக்கறை பச்சை அப்படின்னு சொல்லி. அப்படின்னா ஒரு இடத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க, ஒருத்தங்க கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. அது வந்து கொஞ்ச நாள் கழித்து இன்னொரு உறவு வந்த உடனே ஓ இதை விட அது பெஸ்ட்டோ அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. லாஸ்ட்டில் அங்கே போய் பார்த்தா தான் தெரியும் இதை விட அது மோசமாக இருக்கும்னு சொல்லிட்டு.
இதை விட அது பெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு அங்கே போய்கிட்டு இதை விட அது இது மோசம், இது அது இதுக்கு அது பெஸ்ட்டுன்னு சொல்லி வராங்க பாருங்க, அவங்களெல்லாம் எட்டி வர பார்த்துறாதீங்க. இந்த மனித மனம் இருக்குல்ல, அது குரங்கு மாதிரிங்க. குறிப்பாக சில லவ்வர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, புதுசாக ஒரு உறவு வந்த உடனே இதுக்கு அது பெஸ்ட்டாக இருக்கே, இதை விட அது நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லி போயிடுவாங்க. போன பிறகு கொஞ்ச நாள் கழித்து அங்கே வந்து அவங்களுக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும்போது பழையபடி திருப்பி வருவாங்க. இப்படி அவங்க வந்தாங்கன்னா தயவு செய்து ஏற்றுக்காதீங்க. ஏன்னா இன்றைக்கி விட்டுட்டு போனவங்க இன்னும் கொஞ்ச நாள் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருந்துட்டு இதை விட அது பெஸ்ட்டுன்னு சொல்லி இன்னொரு நா உறவை நாடி போக சான்ஸ் இருக்குது. அதனால் இப்படிப்பட்ட உறவாக இருந்துன்னு உங்களுக்கு தெரிய வந்துன்னா கண்டிப்பாக அவங்கள சேர்க்கவே சேர்க்காதீங்க. அதே போல் மற்றவங்களுக்கு ஏற்படக்கூடிய சோதனையை கண்டு சிலவங்க சிரிப்பாங்க. இப்படி சிரிக்காதீங்க, குறையும் சொல்லாதீங்க. ஒருத்தவங்க லைஃப்பில் வெளியே இருந்து பார்க்குறதுக்கு தெரியும், ஓ அவன் இப்படி இருந்தா என்ன, இப்படி இருந்தா என்ன அப்படின்னு சொல்லி ஆயிரம் விமர்சனம் பண்ணுவாங்க. ஆனால் யாருமே அப்படி விமர்சனமோ குறையோ சொல்லாதீங்க. நமக்கு இப்படி ஏற்படலை ஏன்னா நம்ம என்ன செய்வோம், சந்தோஷப்படுவாங்க. அப்படிலாம் படாதீங்க. ஏன்னா எந்த காலத்தில் யாருக்கு என்ன நடக்கும்னு தெரியவே தெரியாது. இன்றைக்கி ஒருத்தங்க கஷ்டப்பட்ட உடனே அவங்கள பார்த்து ஏளனமாக நக்கலமாக சிரிக்கிறது, அதே கஷ்டம் அடுத்த நாள் நமக்கு வரும் வராதுன்னு என்ன நிச்சயம் இருக்குது? கொஞ்சம் யோசித்து பாருங்க. அதே போல் நமக்கு வாழ்க்கையில் யாருமே காரணம் இல்லாமல் ஆண் கடவுள் மட்டும்தான் காரணமாக இருப்பார். அவருக்கு தெரியாமல் எந்த ஒரு பிரச்சனையும் நம்ம வாழ்க்கையில் வராது. இதை புரிஞ்சுக்குங்க. இன்றைக்கி உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை பற்றி தான் நம்ம நினைக்கணுமே தவிர உங்ககிட்ட இல்லாததை பற்றி என்றைக்குமே நினைக்காதீங்க. என்கிட்ட இப்படி க பணம் இல்லையே, கார் இல்லையே, பங்களா இல்லையே அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சிட்டு இருந்தோன்னு வைங்களேன், இருக்கிற வாழ்க்கையை நம்ம சந்தோஷமாக வாழவே முடியாது. உங்களை விட எத்தனை பேரோ கஷ்டத்தில் கவலையில் இருக்கிறவங்க இருக்காங்க, அவங்கள யோசிங்க. அதை விட நம்மளை ஆண்டவர் நல்லா வச்சிருக்கிறாரு, கடவுள் நல்லா வச்சிருக்காருன்னு சொல்லி நன்றி சொல்லுங்க. இன்றைக்கி நீங்கள் நேசித்த உறவும் உங்களை வேண்டான்னு சொல்லி தூக்கி தூர போட்டுட்டு வெறுத்துட்டு போகிறாங்களா? எல்லா கதவும் மூடிட்டுன்னு சொல்லி கவலைப்படுறீங்களா? அப்படி இல்லைங்க. மூடி இருக்கும் எல்லா கதவும் பூட்டப்பட்ட கதவுகள் இல்லைங்க. எப்பமாவது ஒருக்கா உங்களுக்குன்னு உள்ள கதவு உங்களை தேடி வரும். அதாவது உங்களுக்குன்னு உள்ள உறவு கண்டிப்பாக உங்களை தேடி நாடி வரும். அதுவரை காத்திருங்க. அதாவது போலியான உறவு வெறுத்து ஒதுக்கிட்டு போகிறாங்கன்னா, இப்போ உங்களால் ஒருத்தங்க மன காயப்பட்டிருந்தாங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அவங்ககிட்ட போய் பேசி அவங்கள கூட்டிகிட்டு வர்றது தப்பே கிடையாது. நீங்கள் எந்த ஒரு தப்பும் இல்லாமல் ஒரு உறவு கிடச்சிருக்கு, உன்னைய விட இன்னொரு உறவு புதுசாக ஒன்று கிடச்சிருக்கு, அது பெஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி விட்டுட்டு போனாங்கன்னா போங்கன்னு சொல்லி அனுப்பி விட்டுட்டு உங்கள் கடமையில் நீங்கள் கண்ணும் கருத்துமாக இருந்து வாழ்ந்து காணிக்கணும். இதுதான் உங்கள் ஏமாக இருக்கணும், இதுதான் உங்கள் டார்கெட்டாக இருக்கணும். ஒருக்கா சறுக்கி விழுந்தாச்சு, தோல்வி அடைஞ்சாச்சு, திருப்பியும் அதில் போய் விழுந்து சறுக்கி விழாதீங்க. ஒரு ரோட்டு சைடு நம்ம நடந்துட்டு போகிறோம், அது பக்கத்தில் ஒரு சாக்கடை இருக்குது, ஆனால் பார்க்குறதுக்கு நல்ல தண்ணி மாதிரி இருக்குது. அதில் நம்ம நல்ல தண்ணி நினச்சிட்டு காலை வைக்கிறோம், சறுக்கி விழுந்துடுறோம், சாக்கடைன்னு தெரிஞ்சிடுச்சு. திருப்பியும் போய் அதில் போய் கால் வைப்போமா? வைக்க மாட்டான்ல. வச்சா கீழே விழும்னு தெரியும்ல, மாட்டுவோன்னு தெரியும்ல. அதனால இப்போமாவது அவங்க குணம் தெரிஞ்சிருக்குன்னு சொல்லி அந்த உறவுலேருந்து வெளியே வந்துருங்க. அதாவது உங்களை விட இன்னொன்று பெஸ்ட்டுன்னு சொல்லி போனவங்கக்கிட்ட வெளியே வந்து அவங்க கண் காணும்படி வாழ்ந்து காணிங்க. கண்டிப்பாக ஒரு நாள் அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. நீங்கள் நல்லவங்க, யாருக்கும் துரோகம் பண்ணாதவங்க. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, சி you.